வணக்கம் ரிசிபம் யாசிக்காரனியிர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க இந்த களி உலகத்துல கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு வாழக்கூடியவங்க தாங்க நம்மளோட ரிசிபம் ராசிக்காரங்க இவங்க அமைதியானவங்களா இருக்காங்க ஒழுக்கம் உடையவங்களா இருக்காங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற கருணை மனப்பான்மை இவங்க கிட்ட அதிகமா இருக்குதுங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்லெண்ணம் இவங்க கிட்ட அதிகமா இருக்குதுங்க நல்ல சிந்தனைக்கும் நல்ல யோசனைக்கும் பெயர் போனவங்களா இவங்க இருக்காங்க படிப்புல அதிக ஆர்வம் செலுத்தக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே ஆர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி தூளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கி உறவுக்கு ஒரு பிரச்சனை வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க ஆனா தினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இதனால பயங்கரமான புத்திசாலியா இவங்க இருப்பாங்க இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும் இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும் எதையும் பெறவும் முடியுங்க இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாரம் அப்படிங்கறது அதிக அளவுல இருக்குதுங்க இவங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தன் கையே தனக்குதவி அப்படிங்கிற குறிக்கோளோட இவங்க வாழ்றாங்க எதையும் சமாளிக்க கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க இவங்க விட்டு தரவே மாட்டாங்க எனக்கு நேரம் காலம் உழுகலாமா இவங்க கையில போய் உழுகலாமா இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க கள்ளம் கபடம் என்பது கிடையாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற சுயநலம் இவங்க கிட்ட இல்ல தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கையில முன்பு இருந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு கிடைச்சிருச்சு இப்ப உங்க வாழ்க்கையில ஓரளவுக்கு வெளிச்சம் கிடைச்சிருச்சு கடந்த ஆறு மாதங்கள்ல வேலை கிடைச்சவங்க திருமணம் நடந்தவங்க என பல நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்குதுங்க கெட்ட விட நல்ல நேரம் இரண்டு மடங்கு கவனமா இருக்கணுங்க ஏன்னா இந்த நேரத்துல அலட்சியம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க கடந்த காலத்துல கனவு வாழ்க்கைய அடைய பல போராட்டங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க இப்போது உங்க வாழ்க்கைக்கு விடுவு காலம் பிறந்திருச்சு பெரிய வாய்ப்புகளை பயன்படுத்த நினைத்தா அந்த வாய்ப்புகளை பரிசீலனை வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ சிலர் தேடி வருவாங்க யார் மீதும் அதிகப்படியான நம்பிக்கை வைக்க வேண்டாங்க ரிசிவம் ராசிக்காரங்களே அதிக காலம் எடுத்துக்கொள்ளும் வேலைய பத்து முறை பரிசீலனை செஞ்ச பிறகே ஒப்புக்கொள்ளுங்க செவ்வாய்க்கிழமைகளில் அம்மனை வெளிபாடு செய்கிறது ரொம்பவும் நல்லதுங்க உடல் ரீதியாக மயக்கம் தலை சுற்றல் சளி தொந்தரவு தொண்ட வலி பற்களில் பிரச்சனை எல்லாம் வர வாய்ப்பிருக்கு கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க மனதளவில் தெளிவான பாதையை தேடக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க வார்த்தைகளில் கவனம் தேவைங்க நிதானத்தோடும் பொறுமையோடும் பேசணுங்க அவசரப்பட்டு வாக்கு கொடுக்க வேண்டாம் ஒரு செயலை செய்யும் போது போது ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு பேசுறது நல்லதுங்க குலதெய்வம் எங்கயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க வழிபாடு செய்யுங்க குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு எதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு சொல்லுவீங்க உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க அனுகிரகம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய மனசிலையும் ஆயிரம் கேள்விகள் இருக்கும் ஆனா நம்மளோட ரிசிபம் ராசிக்காரங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி ஒருவர் சாபம் விட்டா பழிக்குமா பழிக்காதா புராண காலங்கள்ல ரிஷிகள் கொடுத்த சாபத்தினால பலர் துன்பப்பட்டதாகவும் சாப விமோசனம் பெற்றதாகவும் வரலாறுகள் இருக்குதுங்க ஆனா இன்றைய களி உலகத்துல சாபம் பழிக்கும் அப்படின்னா எல்லாருமே ஒருவருக்கொருவர் சாபம் கொடுத்துக்கிட்டே அழிஞ்சு போயிருவாங்க கோபத்தால சொல்றங்க கர்மா உண்மைங்க நம்ம என்ன செய்யறோமோ அதுதாங்க நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கும் நம்ம நல்லது நினைச்சு நல்லதை செஞ்சோமா நம்ம வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கட்டுதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற இணையற்றவள்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க இந்த மாதம் வரக்கூடிய ஆடி பதினெட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க ரிசிவம் ராசிக்காரங்களே உங்களோட சொந்த பந்தங்கள் வீடு தேடி வந்து செலவு வைப்பாங்க எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க போகுது அதனால சேமிப்பு முக்கியங்க நண்பர்கள் சொந்த பந்தங்களுக்கு நீங்க ட்ரீட் கொடுப்பதாக கூறி கையில் இருக்கக்கூடிய படத்தை வீணடிக்க வேண்டாங்க சோம்பேறித்தனத்தால வாய்ப்புகளை இழக்க நேரிடுங்க அதனால சோம்பேறித்தனத்தை விற்றுங்க சுறுசுறுப்பா செயல்படுங்க எந்த வேலையை எடுத்தாலும் அதில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பாருங்க அப்பத்தாங்க நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும் ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே இருக்கிறாருங்க குடும்பத்துல நல்ல செய்திகள் வந்து சேரும் திருமணம் கைகூடி வரும் உத்தியோகம் தொழில முன்னேற்றம் ஏற்படுங்க புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க சரியான நண்பர்களா என பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க படிப்படியான முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்படும் நேரம் எடுத்துக்கொண்டாலும் பொறுமையுடன் செயல்பட்டேனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி நிச்சயம் கிடைக்கும்

ஆனா கெட்ட பார்வையை விட நம்முடைய நல்ல அதிர்வலைகள் வலிமையா இருக்கோனுங்க குடும்பத்தில இருக்கக்கூடிய சின்னவங்க முதல் பெரியவர்கள் வரை குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது பயபக்தியோட இருக்கணுங்க ஒவ்வொருவரும் தங்களோட செயல்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு இடையூறா இருக்காது அப்படிங்கிறதுக்கு உறுதிமொழி எடுக்கணுங்க நல்ல நிலைக்கு வந்துட்டா நிறைய பேருடைய வாழ்க்கையில மாற்றத்தை நம்ம ஏற்படுத்த முடியுங்க துரோகம் ஏமாற்றம் நிறைய நீங்க பாத்திருப்பீங்க இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கானதுங்க நல்லதே நினைங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் எல்லாம் நன்மைக்கே இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கவுரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதிவும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதுல பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம் எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு பிறந்தநாண்டைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போகிறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசில் வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இதை மனசில் பதிச்சுட்டு நிச்சயமாக நீங்கள் உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நி மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்ச நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க எப்படி கிராங்க ராசியில சுக்கிர பகவானுங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவானுங்க குரு பகவானுங்க தரிய வீரியஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காங்க சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க தொழில் ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இதன் மூலமாக இரு நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைங்கிற பேச்சுக்கு தூளி கூட கிடையாதுங்க உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகுடி நடக்க போகுதுங்க குழந்த பேரு இல்லாதவங்களுக்கு குழந்த பேரு கிடைக்க போகுதுங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கு உங்களுடைய படிப்புக்கு ஏத்த தகுந்த சம்பளத்தோட வேலை கிடைக்க போகுதுங்க உங்க குடும்பத்துல இருந்த முக்கிய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ரிசுவம் ராசிக்காரங்களை உங்களுக்கு இந்த மாதம் அதிசயமும் அற்புதமும் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமா இருக்குதுங்க நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாத்திலையும் நீங்க வெற்றி அடைய போறீங்க வீடு வாங்க போறீங்க நல வாங்க போறீங்க வாகனம் வாங்க போறீங்க நகை நட்டு வாங்க போறீங்க ஆடைகள் எல்லாம் வாங்க போறீங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க பூர்வீக சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது வியாபாரத்துல உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்க போகுது கலை துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க அரசு உத்தியோகத்துக்காக படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு வெற்றி அடைறதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக நம்மளுடைய ரிசர்வ் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரம் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க நம்மளுடைய முதலாவது நட்சத்திரம் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் எந்த காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க திட்டமிட்டபடி காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க பண வரத்து உங்க கையில அதிக இருக்கும் நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போக போகுது கணவன் ஒற்றுமையான வாழ்க்கைய போறீங்க அடுத்ததாக நம்மளுடைய ரிசுபம் ராசியில் இருக்கக்கூடிய இரண்டாவது நட்சத்திரம் ரோகிணிங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க நீங்க நினைச்ச காரியத்துல வெற்றி அடைய போறீங்க அதிக அளவில் உதவ போறீங்க உதவும் போது கவனமா இருக்கிறது நல்லதுங்க குருவின் பார்வை ராசியின் மீது படுறதுனால உடல் ஆரோக்கியமா இருக்க போறீங்க மனதுல மகிழ்ச்சி உண்டாக போகுது உங்க மனசுல நீண்ட நாட்களா இருந்த குழப்பங்களுக்கு முடிவு கிடைக்க போகுதுங்க அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருக சீரிசம் ஒன்று இரண்டாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவு வரும் உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க வெள்ளிக்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்